ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு. உடனே நம்ம என்ன செய்வோம்? கடவுளை கோபித்து கொள்வோம், திட்ட ஆரம்பிப்போம். ஏன் எனக்கு மட்டும் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கிற, துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கோபிப்போம், கடும் சொல்லால் வந்து திட்டுவோம். ஆனா அது ஏன் கடவுள் நமக்கு கொடுக்கிறாரா அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளிவந்து தன்னம்பிக்கையோடு மீண்டும் செயல்பட செயல்படுறோமா, நம்மளை ஒரு தகுதி உள்ளவர்களாக ஆக்குவதற்கு தான் கடவுள் நமக்கு அந்த பிரச்சனையை கொடுக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டு அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியில் நம்ம ஈடுபடணுங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம்? கடவுளை வசைப்பாடுவோம். ஆனா குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனது அருளை பார்ப்பேன் அடியேனே அப்படிங்கிறாருங்க. நீ எனக்கு எவ்வளவுதான் துன்பம் தந்தாலும் அதற்காக உன் அருளையே நான் நினைப்பேன் என்கிறார். உன்னை வந்து நான் கோபித்து கொள்ள மாட்டேன், உன்னை நினைக்காம இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இப்ப மருத்துவர் பார்த்தா அப்படின்னா நமக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இல்ல பெரிய ஏதோ ஒரு தழு புண்ணு இருக்குது, அதை சரி செய்வதற்கு என்ன செய்வாரு? ஊசி போடுவாரு, கத்தி எடுத்து அதை குத்தி கிளீன் பண்ணி சரி செய்வாரு. வலி ஏற்படும் நமக்கு. ஆனா அதெல்லாம் பொறுத்து கொண்டு நம்ம மருத்துவருக்கு நன்றி சொல்லுவோம். மருத்துவருக்கு நன்றி சொல்லுவோம். மருத்துவர்கிட்ட போய் நம்ம கோபித்துக் கொள்வோமா? எனக்கு ஊசியை போட்டுட்ட, என் புண்ணை குத்தி எனக்கு மீண்டும் வேதனையை ப வேதனையை ஏற்படுத்திட்ட, அதனால உன்னை நானும் கத்தி எடுத்து குத்துவேன், உனக்கு ஊசி போடுவேன், உன்னை திட்டுவேன் அப்படின்னு சொல்லி மருத்துவரை வசைப்பாட முடியுமா? முடியாது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வதற்கு மருத்துவர் அந்த இதெல்லாம் செய்வாரு. அது சரியான பிறகு மருத்துவருக்கு நன்றி சொல்வோம். அதே போலதாங்க இறைவனுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து நம்ம ஒரு தகுதியானவர்களாக, திறமையானவர்களாக, திறம்பட செயல்படுவதற்கு நம்மளை ஆயத்தப்படுத்துறாரு, தயார்படுத்துறாரு அப்படின்னு நினைத்து கொண்டு இறைவனை நம்ம அந்த பிரச்சனை காலகட்டத்திலையும் நினைக்கணும், வணங்கணும், பிரார்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தாங்க அவர் நம்மளுக்கு தொடர்ந்து பிரச்சனையை கொடுக்கிறாரு. இதெல்லாம் தெரிந்து நம்ம செயல்படணும். பிரச்சனை ஏற்பட்ட உடனேயே மூளையில முடங்கிடக்கூடாது, கடவுளை கோபித்து கொள்ளக்கூடாதுன்னு தெரிந்து செயல்படுவோம். வாழ்க வளர்க வளத்துடன்.